தொழிலதிபரும் நடிகருமான LEGEND Saravanan அடுத்த படம் குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பிரபல தொழிலதிபரான LEGEND Saravanan தற்போது நடிகராக சினிமாவில் கலக்கி வருகிறார். தென்னிந்தியாவின் வால்மார்ட் என அழைக்கப்படும் LEGEND Saravana store நிறுவனத்தின் உரிமையாளர் சரவணன். விளம்பரங்களில் முன்னணி நடிகைகளுடன் நடித்து வந்த இவருக்கு சினிமா ஆசை வரவே பிரம்மாண்டமாக legend படத்தை தயாரித்து நடித்து சினிமாவில் அறிமுகமாகியிருந்தார். இயக்குனர் JDjerry இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்துக்கு இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருந்தார். இப்படம் வெளியாகி மிகவும் கலவையான விமர்சனங்களை ரசிகர்களிடம் பெற்றிருந்தது. ஆனால் இப்படத்தின் மூலம் பல ரசிகர்களையும் ஈர்த்திருக்கிறார் LEGEND Saravanan. பின்னர் ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது legend படம். இவரது அடுத்த படம் குறித்து தகவல் எப்போது வெளியாகும் என ஆவலுடன் அனைவரும் காத்திருந்த நிலையில் விரைவில் புதிய படத்தின் அறிவிப்பு வெளியாக இருப்பதாக LEGEND Saravanan தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அன்பானவன் என குறிப்பிட்டுள்ளதால் அடுத்த படத்தின் பெயர் இதுவாக கூட இருக்கலாம் என ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இப்படத்துக்காக காஷ்மீரில் இருக்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.